உணர்ச்சியை தூண்டும் பெண்களின் பின்னழகு. இன்றைய ஃபேஷன் என்பதே ஒல்லியான உடம்புதான் அழகு என்றாகிவிட்ட பிறகு வட்ட வடிவமான பின்னழகு என்பது வெறும் கனவுதான். பெண்களின் அழகு முப்பது முதல் தான் என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த வயதில்தான் அவர்களின் பின்புற அழகு எடுப்பாகவும் சதை திரட்சியாகவும் பூரிப்புடன் காண்போரை சுண்டியிருக்கிறது என்பதே. உடலின் பின்பகுதி அதிக சதைப்பிடித்து அசிங்கமாக இருக்கிறது என்று இன்றைக்கு பெரும்பாலான ஆண்களும் பெண்களும் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இடுப்பும் பின்புறமும் சரியான அமைப்பு இல்லாததால் அதற்கேற்ப உடைகளை தேர்ந்தெடுப்பதிலும் சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே பின்புறத்தை அழகாக்க அழகியல் நிபுணர்கள் கூறும் ஆலோசனை இதுதான். ஒரே இடத்தில் அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்கள் அனைவருமே எதிர்கொள்ளும் ஒரு சிக்கல் பின்புறம் அளவுக்கு அதிகமாக பெருத்து விடுவதுதான். இதற்கு காரணம் ஒரே நேரத்தில் அதிக நேரம் உட்காரும் பொழுது கொழுப்பு செல்களாக மாற்றப்படுகிறது என்று ஆராய்ச்சியில் தெரியவந்துள்ளது. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள், அதிக நேரம் கம்ப்யூட்டர், இன்டர்நெட் முன்பு செலவிடுபவர்களுக்கு ஏற்படும் உடல்நலக் கோளாறுகள் தொடர்பாக இஸ்ரேல் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை பார்ப்பதனால் உடல்களில் ஏற்படும் அழுத்தம் அந்த இடங்களில் உள்ள செல்கள் விரைவாக அதிகரிக்கும். இதனால் அப்பகுதிகளில் கொழுப்பு அதிகரிக்கும். இது மெக்கானிக்கல் ஸ்ட்ரெச்சிங் லோட் எனப்படுகிறது. ஒரே இடத்தில் அசைவின்றி வெகு நேரம் உட்கார்ந்திருந்தாலோ படுத்திருந்தாலோ இந்த பாதிப்பு அதிகம் ஏற்படும் என்கின்றனர் நிபுணர்கள். உடலின் மற்ற பகுதிகளை விட சீட் பகுதியில் கொழுப்பு செல்கள் சீக்கிரம் அதிகரிக்கும். இதனால் அந்த பகுதியில் மட்டும் அதிக சதை போடும். இதை தவிர்க்க போதிய உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு அவசியம். அது மட்டுமன்றி அதிக நேரம் ஒரே இடத்தில் உட்காருவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடிக்கடி எழுந்து நடக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். முதலில் நேராக நின்று கொண்டு தோள்களின் மீது நீளமான ஒரு கட்டையை வைத்துக் கொள்ளவும். இரண்டு கைகளிலும் அந்த கட்டையை பிடித்துக்கொண்டு தலையை முன்னோக்கி நீட்டியவாறு முதுகு வரை வளைக்கவும். இதனால் பின்புறம் அழகாகும். உயரமான தூண் உள்ள பகுதியில் நின்று கொள்ளவும். அதனை பிடித்துக்கொண்டு வலது காலை பின்னோக்கி மடக்கவும். பத்து முறை செய்யவும். அதேபோல இடது காலையும் பின்னோக்கி மடக்கி நீட்டவும். இவ்வாறு செய்தால் கால் பகுதியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரையும். பின்புறம் டைட்டாக மாறி அழகாகும். ஆசனத்தை விரித்து முழங்கையை ஊன்றி குப்புறப்படுத்திக் கொள்ளவும். பின்னர் ஒரு காலை பின்னோக்கி மடக்கவும். இதேபோல இரு கால்களையும் பத்து முறை மடக்கி நீட்டவும். இதே போன்று பயிற்சிகளை தொடர்ந்து காலையிலும் மாலையிலும் செய்து வர அழகான இடுப்பும் பின்பகுதியும் அழகாக மாறும் என்றும் நிபுணர்கள் ஆலோசனை கூறியுள்ளனர். பின்னழகில் புட்டங்களுக்கு அடுத்து கவர்ச்சியை வாரி இறைப்பது பெண்ணின் முதுகுதான். ஆனால் பெண்களில் பலர் முக அழகிற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை முதுகுக்கு கொடுப்பதில்லை. பெரும்பாலானோர் அதிகம் கவனிக்காமல் விடும் பகுதியும் முதுகுதான். இதனால் அதிகம் எண்ணெய் சேர்ந்து பருக்கள் தோன்றுகின்றன. எனவே முதுகு அழகுக்கும் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்றனர் நிபுணர்கள். குளிக்கும்போது முகம், கை கால்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை போல முதுகையும் கவனிக்க வேண்டும். தலை குளிக்கும்போது வழியும் எண்ணெய்கள் முதுகில்தான் தேங்குகிறது. எனவே நீளமான பிரஷ் உபயோகம் செய்து முதுகை சுத்தம் செய்ய வேண்டும். முதுகு பகுதியை முழுவதுமாக சுத்தம் செய்ய இப்பொழுது நீண்ட கைப்பிடி உள்ள பிரஷ் கடைகளில் கிடைக்கிறது. அவற்றை வாங்கி உபயோகிக்கலாம். முதுகை ஸ்க்ரப் செய்து தேய்ப்பதால் உயிரிழந்த சருமம் அகன்று முதுகு புத்துயிர் பெறும். கடையில் கிடைக்கும் ஸ்க்ரப் கடைப்பொருட்கள் விருப்பமில்லை என்றால் வீட்டிலேயே தயாரித்துக் கொள்ளலாம். உப்பு சிறந்த ஸ்க்ரப்பாக பயன்படுத்தப்படுகிறது. உப்பை நன்றாக பொடித்து அதை நன்றாக முதுகு, கழுத்து பகுதியில் தேய்த்து ஸ்க்ரப் செய்வதன் மூலம் இறந்த செல்கள் உதிர்ந்துவிடும். இரத்த ஓட்டம் சீராகும். ஒரு சிலருக்கு முதுகு வறண்டு போய்விடும். இவர்கள் ஒரு ஸ்பூன் பேபி ஆயில் விட்டு நன்றாக முதுகு பகுதியை மசாஜ் செய்யவும். இதனால் முதுகு மென்மையாகும். இரண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையுடன் நான்கு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் எண்ணெயை சேர்க்கவும். இதனை நன்றாக கலந்து முதுகை நன்றாக தேய்க்கவும். பிறகு கழுவவும். உலர்ந்த சருமத்துக்கு ஈரத்தன்மை கிடைக்கும். எண்ணெய் பசை சருமம் கொண்டவர்கள் முதுகை கவனிக்காமல் விடுவதால் முதுகு மங்கலாகும். இதனால் முதுகில் கரும்புள்ளிகள் பரு தோன்றும். முதுகை அழகாக்கி பருவை போக்க இரண்டு தேக்கரண்டி சர்க்கரையுடன் ஆறு தேக்கரண்டி எலுமிச்சை எலுமிச்சை சாற்றை கலந்து முதுகை நன்றாக தேய்த்து கழுவவும். எண்ணெய் பசை நீக்கி சருமம் பளிச்சென்றாகும். வாரத்தில் ஒரு முறை சந்தனம் மற்றும் பன்னீர் கலந்த கலவையை முதுகில் தடவவும். உலர்ந்த பிறகு கழுவிவிடவும். இது முதுகிற்கு பொலிவு கிடைக்கும். இவை தவிர கூன் போடாமல் நிமிர்ந்து நடப்பதும் முதுகு சுருக்கமின்றி அழகாக தெரியும். அப்புறம் பாருங்கள், உங்களுக்கே தெரியாத ஒரு பேரழகியாக மாறுங்கள். சாணக்கிய நீதிபடி இந்த பழக்கங்கள் இருப்பவர்கள் லட்சுமி தேவியின் சாபத்திற்கு நிச்சயம் ஆளாவார்கள். ஆம், லட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வமாக கருதப்படுகிறார். இருப்பினும் லட்சுமி தேவியின் அருள் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. உங்களிடமுள்ள ஒரு சில கெட்ட பழக்கங்கள் லட்சுமி தேவியை உங்களிடமிருந்து விலக்கி வைக்கும். சாணக்கிய நீதியில் இந்த பழக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி சாணக்கியர் விளக்கியுள்ளார். லட்சுமி தேவி உங்களை விட்டு விலகாமல் இருக்க இந்த பழக்கங்களை நீங்கள் கைவிட வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஆம், சாணக்கியரின் கூற்றுப்படி பேச்சில் இனிமையை கடைபிடிக்காதவர்களுக்கு லட்சுமி தேவியின் அருள் நீண்ட காலம் நீடிக்காது. எனவே எப்போதும் எல்லோரிடமும் இனிமையாக பேசுங்கள். லட்சுமி தேவி இனிமையான பேச்சு நிலவும் இடத்தில் விரும்பி வசிக்கிறார். இதனால் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி மக்கள் எப்போதும் சண்டையிடும் வீட்டில் லட்சுமி தேவி வசிக்க மாட்டார். எனவே உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெற விரும்பினால் வீட்டில் சண்டை போடாதீர்கள். குடும்பத்தினருடன் அன்புடன் வாழுங்கள். மது அருந்துபவர்களின் அருகில் லட்சுமி தேவி இருக்க மாட்டார் என்று சாணக்கிய நீதியில் கூறப்பட்டுள்ளது. அத்தகைய வீட்டில் லட்சுமி தேவியின் அருள் விரைவில் நீங்கும். அதன் பிறகு வீட்டில் பண சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். நண்பர்களை விட்டு பிரிவது. சாணக்கிய நீதிபடி நண்பர்கள் மற்றும் உங்கள் நலம் விரும்பிகளை விட்டு ஒருபோதும் பிரிந்துவிடக்கூடாது. எப்போதும் நண்பர்களை அரவணைத்து செல்பவர்கள் லட்சுமி தேவியின் அருளை பெறுவார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு ஒருபோதும் பணத்தட்டுப்பாடு வராது. அதேபோல நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளை விட்டு வெளியேறுபவர்கள் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் கடினமான சூழ்நிலைகளில் வாழ வேண்டியிருக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி லட்சுமி தேவி மற்றவர்களை அவமதிப்பவர்களை ஒருபோதும் ஆசீர்வதிக்க மாட்டார். அவமானத்தால் பகை ஏற்பட்டு வாழ்க்கையில் அது பிரச்சனைகளை உருவாக்குகிறது. அதனால் ஒருவர் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமென்றால் இது போன்ற கெட்ட பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். சாணக்கியரின் கருத்துப்படி திருடுவது மிகவும் மோசமானதாகும். அத்தகைய நபர்களுக்கு ஒருபோதும் சமூகத்தில் மரியாதை கிடைக்காது. மோசடி செய்து பிடிக்கப்படும் போது தண்டிக்கப்படுவது மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்பத்தின் பெயரையும் அவர்கள் அழிக்கிறார்கள். மற்றவர்களை மோசம் செய்பவர்களை லட்சுமி தேவி எப்போதும் ஆசீர்வதிக்க மாட்டார். பணம் சம்பாதிக்க அத்தகைய நபர்கள் நிறைய கஷ்டப்படுவார்கள். அதேபோல் அவர்கள் திருடிய பணமும் விரைவில் அவர்களிடமிருந்து சென்றுவிடும். அதேபோல சாணக்கிய நீதிபடி இந்த ஐந்து குணங்கள் இருக்கும் ஆண்களை பெண்கள் உடனடியாக காதலிப்பார்களாம். ஆண்களின் சில குணங்களை பற்றியும் சாணக்கிய நீதியில் விவரிக்கப்பட்டுள்ளன. அத்தகைய ஆண்களிடம் பெண்கள் அதிகமாக ஈர்க்கப்படுகிறார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க பெண்கள் ஆண்களிடம் எதிர்பார்க்கும் குணங்கள் என்னவென்று பார்க்கலாம். மரியாதை. பெண்கள் தங்களை மதிக்கும் ஆண்களிடம் அதிக நாட்டம் கொள்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணும் தன் வாழ்க்கை துணை தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அத்தகைய ஆண்கள் மிகவும் உறுதியானவர்கள் மற்றும் மற்றவர் சொல்வதை கவனமாக கேட்பார்கள். எனவே பெண்கள் உடனடியாக அத்தகைய ஆண்களிடம் ஈர்க்கப்படுகிறார். நேர்மை. சாணக்கியர் கூற்றுப்படி பெண்கள் நேர்மையான மற்றும் நம்பகமான ஆண்களை விரும்புகிறார்கள். பெண்கள் ஒருபோதும் பொய்யர்களை விரும்ப மாட்டார்கள். ஒரு நேர்மையான நபர் எப்போதும் உண்மையான பாதையில் செல்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்கள். எனவே நேர்மையான ஆண்களிடம் பெண்கள் விரைவில் ஈர்க்கப்படுகிறார்கள். கண்ணியம். சாணக்கிய நீதிபடி பெண்கள் கண்ணியமான ஆண்களை விரைவாக விரும்புவார்கள். ஆணவம் இல்லாத எந்த தவறையும் பணிவுடன் ஏற்றுக்கொள்ளும் மனிதர்கள் என்று அதற்கு அர்த்தம். ஆண்களின் இந்த குணம் உறவில் இனிமையாக இருக்கும் என்று பெண்கள் நம்புகிறார்கள். எனவே ஒரு மனிதன் முதலில் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். நடத்தை. நல்ல நடத்தை யாருடைய மனதையும் வெல்லும் என்று கூறப்படுகிறது. சாணக்கிய நீதியிலும் இந்த கருத்து குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்கள் பெரும்பாலும் எளிமையான குணம் கொண்ட ஆண்களையே விரும்புவார்கள். அமைதியான ஆண்களிடம் பெண்கள் மிக விரைவாக ஈர்க்கப்படுகிறார்கள். சாணக்கிய நீதி மென்மையான நபரை பெண்கள் காதலிப்பார் என்று கூறுகிறது. தைரியம். பெண்கள் தைரியமான ஆண்களை எப்போதும் விரும்புகிறார்கள். தைரியமான ஆண்கள் எப்போதும் தங்கள் மனைவியை பாதுகாப்பார்கள். எனவே ஒரு ஆண் தன் மனைவியிடம் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். எப்போதும் மனைவியை காப்பாற்றுங்கள், ஒருபோதும் பின்வாங்காதீர்கள். பெண்கள் தைரியமான ஆண்களை மிக விரைவாக விரும்புவார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். கோயிலுக்கு செல்லும் போது இந்த தவறுகளை செய்யாதீர்கள். இந்த காலகட்டம் எவ்வளவு மாறியிருந்தாலும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை மட்டும் மாறாமல் இருக்கிறது. அனைத்து மக்களுமே கோயில்களுக்கு செல்வார்கள். அதே போல நாம் கோயிலுக்கு செல்லும் போது நம்மை அறியாமல் சில தவறுகளை செய்கிறோம். அப்படி நாம் செய்யும் தவறுகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். குளிக்காமல் கோயிலுக்கு செல்லலாமா? ஆம், ஆண் பெண் இருவருமே குளிக்காமல் கோயிலுக்கு செல்லக்கூடாது. அதுபோல மதிய நேரங்களில் தூங்கிவிட்டு குளிக்காமல் கோயிலுக்கு செல்லக்கூடாது. கோயிலில் இருந்து வீட்டுக்கு வந்தவுடன் குளிக்கக்கூடாது. அதுபோல கோயிலுக்கு செல்லும் போது வீட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் அசைவ உணவை சமைத்து சாப்பிட்டுவிட்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. கோயிலுக்கு செல்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பும் பின்பும் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கோயிலுக்கு சென்றுவிட்டு நேராக வீட்டுக்கு தான் செல்ல வேண்டும். கோயிலில் வைத்து யாரிடமும் சண்டை போடக்கூடாது. பெண்கள் எப்படி கோயிலுக்கு செல்ல வேண்டும்? பெண்கள் கோயிலுக்கு செல்லும் போது வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பின் கோயிலுக்கு செல்ல வேண்டும். வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் கோயிலுக்கு செல்லக்கூடாது. பெண்கள் முடியை விரித்து போட்டுக்கொண்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. அதுபோல பெண்கள் நெற்றியில் பொட்டு குங்குமம் இல்லாமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கோயிலுக்கு செல்லக்கூடாது. கடன் வாங்கி கொண்டு கோயிலுக்கு செல்லலாமா? அதுபோல கோயிலுக்கு செல்லும்போது யாரிடமும் கடன் வாங்கி கொண்டு செல்லக்கூடாது. கோவில் உள்ளே சென்றுவிட்டு வெளியில் வரும்போது யாருக்கும் தர்மம் செய்யக்கூடாது. கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கிய பிறகு கோயிலில் படுத்து உறங்கக்கூடாது. அதுபோல கோயிலை சுற்றி வலம் வரும்போது வேகமாக வரக்கூடாது. கோவிலில் பிரசாதமாக கொடுத்த பூக்களை நமது பூஜை அறையில் இருக்கும் சாமி படங்களுக்கு வைக்கக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை கோயிலுக்கு எடுத்து செல்லக்கூடாது. அதுபோல வீட்டிலும் வாசனை இல்லாத மலர்களை வைத்து பூஜை செய்யக்கூடாது. இது போன்ற தவறுகளை கோவிலுக்கு செல்லும் போது செய்யாதீர்கள். அதுபோல கடனில் மூழ்காமல் இருக்கணுமா? வெள்ளிக்கிழமை மறந்தும் கூட இந்த வேலையை செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை அன்று யாருக்கும் பணம் கடனாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் வீட்டில் உள்ள லட்சுமி போய்விடுவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த பொதுவான ஒன்றாகும். தங்க நகை ஆபரணங்களையும் யாருக்கும் வெள்ளிக்கிழமை கடனாக தரக்கூடாது. சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த வெள்ளிக்கிழமை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் வீட்டில் இருக்கும் பெண்கள் வீட்டை மகாலட்சுமி கடாட்சத்துடன் வைக்காமல் இருப்பதே காரணமாக இருக்கும். வாரத்தின் ஏழு நாட்களில் வெள்ளிக்கிழமையை பெரும்பாலும் தெய்வத்துக்கு உகந்த நாளாக அனைவரும் கடைபிடிக்கின்றனர் கடைபிடிக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை சுத்தப்படுத்தி விரதம் இருந்து தெய்வ வழிபாடு செய்வார்கள். எல்லா கிழமையிலும் எல்லாவற்றையும் நாம் செய்துவிடக்கூடாது. குறிப்பிட்ட கிழமைகளில், குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யக்கூடாது சில விஷயங்கள் உள்ளன. இவற்றை செய்வதால் வீட்டில் கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமையில் ஒட்டடை அடிப்பது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிலும் வெள்ளிக்கிழமையில் பெண்கள் ஒட்டடை அடிப்பது கூடவே கூடாது. கிச்சன் துடைக்காதீர்கள். அதே போல வெள்ளிக்கிழமை அன்று அடுப்புகளை துடைக்கக்கூடாது. வியாழக்கிழமை இரவே துடைத்து வைத்துவிடுவது நல்லது. வெள்ளிக்கிழமை என்றால் அனைத்து பெண்களும் வாசலில் கோலம் போடுவர். அவ்வாறு போடும் கோலம் புள்ளி வைத்து போடக்கூடாது. ரங்கோலி கோலம் போட்டாலே போதுமானது. அதே போல நகை, பணம் கடனாக தர வேண்டாம். ஆம், வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் வீட்டில் ஒட்டடை அடிக்கக்கூடாது. வியாழக்கிழமை அன்றே செய்துவிட வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை கழட்டுவதோ அல்லது கழட்டி சுத்தம் செய்வதோ கூடாது. தங்க ஆபரணங்களை பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடாது. பணத்தையோ தயிர், உப்பு, ஊறுகாய், இட்லி, தோசைக்கு அரைத்து வைத்த மாவை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. ஆம், வெள்ளிக்கிழமை அன்று பூஜை பொருட்களை விளக்கவும் அல்லது துடைக்கவும் கூடாது. பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதற்கு உகந்த நாள் வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை மட்டுமே சுத்தம் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையே பூஜை அறையை சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. அதேபோல் வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது கூடவே கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று துவைப்பதை தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் அழுக்கு துணிகள் வீட்டில் இருக்கக்கூடாது. இதனால் வீட்டில் கடன் சுமை அதிகரிக்கும். பாத்ரூம், கழிவறையையும் இந்த நாளில் சுத்தம் செய்யக்கூடாது. அதேபோல் சமையல் அறையில் அலமாரிகளில் போடப்பட்டிருக்கும் பேப்பர்களை புதிதாக மாற்றக்கூடாது. மளிகைப் பொருட்களை எதுவாக இருந்தாலும் அதனை சுத்தமாக துடைத்து எடுக்கக்கூடாது. அதையெல்லாம் மறுநாள் தாராளமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை அன்று எந்த ஒரு பொருளையும் சுத்தம் செய்வது கூடாது. முடி, நகம் வெட்டாதீர்கள். வெள்ளிக்கிழமையில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அதே போல முடி வெட்டுவதும் முகசவரம் செய்வதும் கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று தேவையற்ற செலவுகளை செய்வது தவிர்த்து கொள்ள வேண்டும். முடி, நகம் இரண்டையும் வெள்ளிக்கிழமை வெட்டக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இந்த இரண்டுமே நம் உடலில் உள்ள அங்கமாக பார்க்கப்படுகிறது. இதனால் வெள்ளிக்கிழமை நம் உடலில் உள்ள அங்கத்தை நான் இருக்கக்கூடாது என்பதற்காகவே இவ்வாறு சொல்லப்படுகிறது. இவற்றையெல்லாம் தவிர்ப்பதன் மூலம் இருக்கின்ற கடன் பிரச்சனையை சுலபமாக குறைக்க முடியும்.